அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெஸ்டன் டிவி சேனல் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு மாத பலன்களும் மிக சிறப்பாக அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் தமிழ் பலன்களாக எவ்வளவு விசேஷங்கள் மற்றும் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். அனைத்து நேயர்களுடைய வரவேற்பும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம சிறப்பாக பலன் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். தை மாதத்துடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக அற்புதமான ஆண்டாகவும் தை மாதம் நமக்கு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணுங்க. அது எதிர் எதிர்பார்ப்புகளை வந்து இருந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரில் வந்து உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிகள் வருதுங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க. அதே போல் மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இரண்டு பெயர்ச்சியும் வருது. மொத்தம் நாலு கிரகங்கள் பெயருது. அப்போ எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது தை மாதமும் பிறக் பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து எல்லாருமே ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பழைய போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிங்க. அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறக்காக ரெண்டு ஆண்டுகள் வந்து அதிகமாக பார்த்த வாடிக்கையாளர்கள்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபம் அதிகமாக பார்த்த கிளைண்ட்டுங்க. மேற்கொண்டு நம்ம மீன ராசியை சொல்லலாம். ராகு ஜென்மத்திலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வந்தாங்க ஜாதகம் பார்க்க. இப்படி நம்மளுடைய க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இப்போ உத்தராயணம் அப்படிம்பாங்க. இந்த புண்ணிய காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள். மகரத்தில் தான் வந்து சூரியன் வரார். அப்படி வரும்போது நமக்கு தமிழ் மாதம் பிறக்குது. அப்போ தமிழ் மாதம் ஆங்கில புத்தாண்டோட மலர்ச்சியாக பிறக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலம் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. தை பொங்கலோட பிறக்கக்கூடிய இந்த அம் அம்சம் எல்லாருடைய வீட்லையும் மகாலட்சுமி கடாட்சமும் குபேரத்தனமும் வரட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல், இப்போ க வந்து தைப்பொங்கல், அதே போல் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம், அப்படி வரிசையான பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. அமாவாசை வந்து தை மாதமும் புரட்டாசி மாதமும் மிக சிறப்பான, அதாவது அமாவாசை தப் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயம். முன்னோர்களுக்கு மாத்திரு பித்திரு தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விசேஷ மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம்தான் ஸ்பெஷல். ஸோ இதுவரையுமே நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலங்க, இறந்தவங்களுக்கு பெண்டிங்காக போச்சு, அப்பாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு கொடுக்கல, இப்படி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே இந்த திதி தர்ப்பணத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்குதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்போ அப்படின்னா ஆடி மாதம் சிறப்பு. அதை விட்ட தை மாதம் தாங்க. பொங்கலிட்டு படையலிட்டு தானம் தர்மத்தோட தேங்காய் பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வச்சு குடும்பத்தோடு போகணும். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு கிராமத்தில் இருக்குது, நாங்கள் டவுனில் சென்னையில் இருக்கோங்க, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த ஊருக்கு போகணும், தன்னுடைய குலதெய்வ மண்ணை மிதிக்கணும். அப்படி போயிட்டு அந்த நாள் முழுவதுமே அங்கே இருந்துட்டு சைவம் செய்யலாம், அசைவம் வந்து படையல் போடுறவங்க செய்யுங்க. அது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்துக்குப்படி உங்களுடைய கலாச்சாரப்படி எப்படி பண்ணுவீங்களோ பண்பாட்டுப்படி செய்யுங்க. ஆனால் தை மாதம் வழிபாடு எடுக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த அமாவாசையில் செய்ய முடியலன்னா பௌர்ணமியில் வழிபாடு எடுங்க. அதுவும் முடியலைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு லீவு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு தை மாதம் அவசியம் செய்யணும். அதை விட சிறப்பு என்னன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய தைப்பூசம், சாரி ரத சப்தமி வருதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்துரு சாபத்தை நீக்கக்கூடிய நாள். சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். சூரியன் தான் பித்துரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மாத்திரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ இந்த பித்துரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு எப்படி அப்படிங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்குங்க, நான் அந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக சிறப்பாக தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நட்சத்திரத்திலேயே மிக சிறப்பான விஷயம் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம். ஒன்று முருகனுக்கு விசேஷம், அதே போல் வடலூர் வள்ளலாருக்கு விசேஷம். ஜீவசமாதியா ஜோதி ரூபமாக மறைந்த வள்ளலார வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த ரெண்டு விசேஷமும் நீங்கள் கொண்டாடணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் வளம், திருமணம் தடை நீங்கிறது, ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கிறது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கணும். மேற்கொண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வாரி வழங்க எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமானும் உங்கள் அனைவருக்குமே தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் நம்ம இனி பார்ப்போம். மேசராசி நேயர்களுக்கு தை மாதத்துடைய பலாபலனை பார்ப்போங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இருப்பினும் முதல் ராசி காலதேவனுக்கு முதல் ராசி எதுனா மேஷந்தாங்க. மேஷம் அப்படின்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்டது. பாசம், பந்தம் எதையுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம அனுசரித்து போகணும். குடும்பம் அப்படிங்கிறத நடத்துறதுக்கு இந்த பெண்கள் வந்து மேசராசி ரொம்ப விருப்பப்படுவாங்க. இந்த கோலம் போடுறது, சமையல் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு விருப்பமாக நேசித்து செய்யக்கூடிய அமைப்பு. அதே ஆண்களாக இருந்தால் ஒரு பிடிவாதம் இருக்கும், கோபம் இருக்கும். முன்கோபம் அப்படின்னா மேஷத்துக்கு சொல்லலாங்க. இப்படி உங்களுடைய குணாதிசயங்கள் இருந்தாலும் தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு திருப்பம் உண்டுங்க. ஏன்னா குரு பகவான் வக்கரம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கார். இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஏன்னா மார்கழியில புதிய முயற்சிகள் எல்லாமே தடைபட்டு போயிருக்கோம், நிறுத்தி வச்சிருப்பீங்க. அதனால தை மாதம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குழந்தைகளுக்கான தேவைகள்லாம் நீங்கள் பூர்த்தி செய்கிறீங்க. அதே போல் குழந்தைங்க படிக்காதவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதிர்பார்த்து கொண்டு இருந்தக்கூடிய காலமெல்லாம் இது வந்து நடைபெற காலமாக இருக்குது. திருமணத்துக்கு அது திருமணம் வேணும், திருமணத்துக்காக நீங்கள் வந்து நிச்சயம் பண்ணியிருக்கீங்க அல்லது திருமணத்துக்கு இனிமே தான் எடுக்க போகிறீங்க ஜாதகத்தை அப்படின்னா கண்டிப்பாக மேசராசி எல்லாருமே எடுக்கலாம். கண் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல வக்கரமாகவும் இருக்கிறதுனால உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் பழுது பார்க்கக்கூடிய காலகட்டங்கள். புதிய ஒரு அமைப்பை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். மேல் மாடி கட்டுறீங்க அப்படிங்கிறத இடம் வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடம் வாங்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அப்போ மேசராசிக்காரங்களுக்கு புதிய முயற்சிக்கெல்லாம் ஒரு சரியான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு உள்ளவங்களுக்கு நல்ல யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனும் சனியும் கும்பத்தில் இருக்குதுங்க. அப்போ இந்த இடம் உங்களுக்கு எப்படின்னா லாபத்தை கொடுக்கக்கூடியது. மனைவினால லாபம், ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய கட்டகம். உங்கள் மனைவிக்கு ஒரு வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அதே போல் மனைவிக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும், இந்த வேலையிலேருந்து மற்ற வேலைக்கு வந்து போகக்கூடிய காலகட்டங்கள் இது நல்லா இருக்கு. இடமாற்றம் தொழில் மாற்றம் குழந்தைகளுக்கு உண்டு, அதே போல் மனைவிக்கும் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் மேசத்துக்கு சூப்பராக இருக்குதுங்க. தை மாதம் தயவுசெய்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை நிகரான ஒரு அமைப்பையும் தரக்கூடிய காலகட்டமாக இந்த தமிழ் மாதம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் மேசராசி நேயர்கள் எல்லாமே குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா அம்பாளுடைய அனுகிரகம் உங்க உங்களுக்கு எப்பயுமே உண்டு.
அப்போ அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தை எப்படி வழிபாடு எடுக்கணும் அப்படின்னா, இந்த தை மாதம் எடுக்கும்போது இந்த வருடம் முழுவதுமே அதுக்கான நல்ல பலாபலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாக இருக்கக்கூடிய அமைப்பும் புதிய முயற்சிக்கெல்லாம் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கனால நிறைந்த ஒரு விஷயத்தை கொடுப்பார். தனம் தானியம் இது போல உங்களுடைய வாக்கு சுத்தி நல்லா இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு பேசுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லையே நீங்கள் இந்த அளவுக்கு பேசுறீங்களா அப்படின்னு கொஞ்சம் க காது கொடுத்து கேட்கக்கூடிய, செவிமடுத்து கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரமோ அல்லது சுற்று வட்டாரமோ உங்களை கவனித்து கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய அமைப்பு இந்த தை மாதம் இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் பாகமம், அதாவது பாக்கியஸ்தானத்திலிருந்து சூரியன் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்ப பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய சூரியன் மகரத்துல உங்களுக்கு ஒரு பதவியை ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு, உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாம முயற்சி பண்ணுங்க. மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே சிறப்பான ஒரு அமைப்பு காலமாக இந்த தை மாசம் இருக்கு. இத்தனை இருந்தாலும் எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் கொடுக்கும் பொழுது ஒரு பரிகாரம் சிறப்பாக கொடுக்குறோம். அந்த பரிகாரத்துடைய கோயில்கள் எப்படி இருக்கு, அதோட வழிபாட்டு முறைகள் எப்படி நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நியூ இயருக்கு போட்ட ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதனால் மீண்டும் நெக்ஸ்ட்ஜென் டிவி அனைவருக்கும் நேயர்களுக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. சரிங்க, மேச ராசி நேயர்கள் எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா திருத்துறைப்பூண்டி அப்படின்னு இருக்கு. சிறப்பான கோயில் பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் அப்படிம்பாங்க. அதாவது மருத்துவம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு உடல் தொந்தரவு இருக்கலாம், ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்கலாம், எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த அந்த மருந்து மாத்திரைகளை இன்னமும் சாப்பிட்டுட்டே இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கவலை க இருந்துட்டு இருக்கலாம். இவங்க எல்லாத்துக்குமே இதுக்குன்னு இல்லைங்க, மனக்கவலையும் போக்கக்கூடியவர் மருந்தீஸ்வரர். ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு முறைப்படி நீங்கள் திங்கட்கிழமை வழிபாடு எடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு வழிபாடு எடுங்க. இப்போ மேசத்தில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இருக்குது. ஸோ உங்களுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வழிபாடு எடுக்கணும். இன்னும் ஓரை பார்த்து வழிபாடு எடுக்கும்போது சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தாங்க கோச்சார கிரகத்துடைய பலாபலன்லாம். உங்களுடைய பலாபலன் முழுக்க வேணும் அப்படின்னா, ஏன்னா இப்படி மூன்று நான்கு கிரகங்கள் பயிற்சி ஆகுது இந்த ஆண்டு. அதனால அவசியம் உங்களுடைய ஜாதக கட்டம், ஜனன ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்க இருக்குன்னு பார்த்துக்கணும். தசாபுத்தி படி உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும், நமக்கு எப்படியெல்லாம் வழிவகுக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு பலனாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது. அவசியம் உங்களுடைய முழு ஜாதக பலனையும் தெரிஞ்சு அதற்கான பரிகாரமும் தெரிஞ்சு என்ன எதிர்பார்ப்பு உங்களுக்கு வேணுமோ அவசியம் நல்ல ஒரு தீர்வை தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.